Hello friends, back to Bhavani lifestyle. வாழ்க்கையே போராமாட்டு மனுஷங்கூடலாம் போராடி போராடி இப்போ நான் வந்து மிளகா கூட போராட ஆரம்பிச்சிருக்கேன். கரண்டில் பார்த்துக்கோங்க, மிரிச்சிட்டு மிளகா டேச்சா பண்ணலான்னா தாலுக்கு சூப்பராக இருக்கும், தொட்டுக்கலான்னு நான் நினச்சேன். கரண்டு வரும் வரும்னு பார்த்தா 5 மணி நேரம் ஆகுது, கரண்டு வரல. நான் நினச்சேன் லேசாக கடாயில் வதக்கிட்டு இடிக்கலான்னு. இடிக்க இடிக்க நீ யாரடி வான் சொல் பேச்சு நான் ஏன் கேட்பேன்னு அவன் முண்டக்கண்ணி மாரியம்மா மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். வாங்க நம்ம சேர்ந்து இடிக்கலாம். இது காரம் இல்லாத மிளகா, சரிங்களா? பூண்டு நிறையா, எந்த அளவு பூண்டு எடுக்கிறோம் அந்த அளவு மிளகா எடுக்கணும். ரெண்டும் எடுத்துட்டேன். இதை நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன். இப்போ இது இடித்து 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 இதை கொஞ்சம் மாவு மாதிரி ஆக்கணும். இது முழுசாக இருந்தால் அந்த சட்னி வந்து நல்லா வராது. தேய்ச்சா நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மிளகா வந்து காஞ்ச மிளகா கிடையாது, பச்சை மிளகா, பெரிய மிளகா, காரம் இல்லாத மிளகா, பழுத்து போச்சு வச்சு வச்சு. இப்போ என்னென்ன போட்டிருக்கு? உப்பு, காரத்துக்காக 2 பச்சை மிளகா, பின்ன நம்ம காரம் இல்லாத மிளகா சிகப்பாயிட்டு. இப்போ இதை நம்ம அப்படியே இடித்து இடித்து மை ஆக்கிடலாம். ஓகே, அப்போ தான் டேஸ்ட் வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும், தாலுக்குலாம் வேறு லெவலாக இருக்கும்.
பெருங்காயம் போட்டியா பருப்புல?
என் பசங்க தான் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்காங்கண்ணா, என் மிளகாவும் சொல் பேச்சு கேட்க மாட்டேன். நான் விட மாட்டேனே, நான் இடித்து நச்சு கூழாக்காமல் விட மாட்டேன். வரீங்களா? தனியாக இடிக்க கை வலிக்கு.
இந்த இதை போட்டு இடிக்கிறியா பவானி?
இப்போ இந்த சட்டியில் இடிக்க முடியல, இப்போ இதில் போட்டு உரலில் போட்டு இடிக்கலாம். இதை விடுற மாதிரி இல்லை. இடிக்க இப்போ நான் ரெடி, பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியா? நான் சின்ன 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 இடிப்படுது ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதிலே போட்டு இடிச்சிருக்கணும். இது சூப்பராக இப்போ இடிப்படுது. அப்படியே இருந்தால் 2 நிமிஷம் கழிச்சு இடிச்சிட்டு பார்க்கலாம். கரண்ட் இல்லைனாலும் நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது. கரண்ட்டுக்கு தெரியாது பவானி லைஃப் ஸ்டைல் பசியில் இருக்கான்னு. கரண்டை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது ரெடி பண்ணியாச்சு பார்த்தீங்களா? அப்போ கூழு கூழாக ஆக்கியாச்சு, நல்லா நத்தெல்லாம் கொத்தலாமல் இடித்தாச்சு. இருந்தாலும் மிக்சி அளவு கொடுக்கல, இருந்தாலும் நம்ம கை வலிக்க கை செவக்க இடித்தாச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். இதை இப்போ நான் ஃபஸ்ட்டே ஆரம்பத்தில் எண்ணெயில் போட்டு எல்லாம் வசக்கியாச்சு. இதை ஒரு டிஃபினில் எடுத்து வச்சுட்டு நம்ம சோறுக்கு தொட்டு தொட்டு நாக்கை நீட்டி நீட்டி நக்கி நக்கி சாப்பிட வேலை தான். இந்த உரலில் பழைய காலத்து எங்கள் பாட்டி காலத்தெல்லாம் பெரிய பெரிய இடிக்காங்கல்லில் போட்டு இடிப்போம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாக்கை வெறும் பருப்பை தாளிச்சிட்டு இதை வச்சு சாப்பிட்டோமோ வேறு லெவல், வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவு சுள்ளுன்னு இருக்குது. சிலவங்களுக்கு வந்து சாப்பிடவே பிடிக்கல என்னச்சு, அவங்க இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா எக்ஸ்ட்ரா மிளகா போட்டுக்கோங்க, காரம் பிடிக்கணும் காரம் இல்லாத மிளகா போட்டு இடிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லேசாக உப்பு பற்றாமல் இருந்தது, அப்படி மேலாட்ட போட்டால் உப்பு பிடிக்காதுன்னு ஒரு சொட்டு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் நம்ம மிளகாவை தட்டி உப்பு.